குருட்சேத்திரம் தர்ம பூமி என்று குருட்சேத்திரத்தை விளக்க காரணம் என்ன? தர்மம் என்பதற்கு பல பொருள்கள் உண்டு. தங்களுக்கு ஒரு ஊசி முனை நிலம் கூட தர முடியாது என்று துரியோதனன் மறுத்த காரணத்தால் நியாயமான தங்கள் சொத்தை அடைய பாண்டவர்கள் போருக்கு முனைந்தார்கள் என்று பொதுவாக கூறப்படுகிறது. எனவேதான் தர்மத்தை நிலைநாட்ட வந்த பூமி என்ற கண்ணோட்டத்தில்தான் குருட்சேத்திரம் தர்ம பூமியாக கருதப்படுகிறது என்பது பொதுவாக விளக்கப்படும் கருத்து. தர்மம் என்றால் நியாயம் என்ற பொருளே இங்கு கொள்ளப்படுகிறது. ஆனால் தர்மம் என்ற சொல் கடமை என்பதையும் குறிக்கிறது. கீதையே கடமையின் மாண்பை விளக்க வந்த லட்சிய செய்தியாயிற்றே. இது எப்படி என்று நினைப்போர்க்கு நாம் காலங்காலமாக ஹரியானா மாநிலத்தில் வழங்கி வரும் ஒரு கதையை, கர்ண பரம்பரை கதையை குறிப்பிட்டாக வேண்டும். ஏனெனில் புகையின்றி நெருப்பில்லை, அல்லாது குறையாது என்பது முதுமொழியாயிற்றே. இன்றைய ஹரியானா மாநிலத்தில் உள்ளது தான் குருட்சேத்திரம். இங்குதான் மகாபாரத யுத்தத்திலிருந்து பானிபட் யுத்தங்கள் வரை எவ்வளவோ போர்கள் நடைபெற்றிருக்கின்றன. குறைந்தபட்சம் ஒன்றரை லட்சம் பேரின் இரத்தத்தை குடித்த பூமி இது. ஆம், இந்த பூமிதான் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையிலான போராட்டம் நடக்க தகுதியான இடம் என்று எப்படி கண்ணன் தேர்ந்தெடுத்தான்? இதோ அந்த செவி வழிக்கதை. பாண்டவர்கள் சார்பாக கண்ணன் துரியோதனனிடம் சென்ற சமாதானத்தோடு தோற்றுவிட்டது. இது இப்படித்தான் ஆகும் என்று கண்ணனுக்கு தெரியாதா என்ன? நன்றாகவே தெரியும். இருந்தாலும் உலகம் என்று ஒன்று இருக்கிறதே, அதன் பழி சொல்லை கூடுமானவரை ஏற்கக்கூடாது அல்லவா? நாமே வலிந்து தவறு செய்யக்கூடாது அல்லவா? எனவேதான் கண்ணன் தூது சென்றான். எதிர்பார்த்தபடி தூது செய்தி முடிந்துவிட்டது. தோல்வியில் முடிந்துவிட்டது. போர் நிச்சயம் என்றாகிவிட்டது. கண்ணனை தவிர வேறு புகலிடம் அறியாத பாண்டவர்கள் போரை நடத்தும் மகத்தான பொறுப்பையும் கண்ணனிடமே விட்டுவிட்டார்கள். கண்ணன் சிந்தித்தான். இது மகாபாரத போர். பாரதத்தில் உள்ள தலைசிறந்த வில்லாளிகள், போர் வீரர்கள், தளபதிகள் கலந்து கொள்ளும் மகாபாரத போர். தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையிலான இப்போரில் எப்படியும் தர்மம் வென்றாக வேண்டும். அதற்காக தக்கதோர் இடத்தை கண்டுபிடித்தாக வேண்டும்.
ஏனென்றால் எதிரெதிராக நின்று போருக்கு தயாராக இருப்பவர்கள் யார்? பாண்டவர்களை நெஞ்சிலும் மடியிலும் சீராட்டி பாராட்டி வளர்த்த முதுபெரும் கிழவர் தாத்தா பீஷ்மர், கல்வி கற்பித்த ஆசிரியப் பெருமக்கள், தந்தையர்கள், பிள்ளைகள், மாமனார்கள், பாட்டனார்கள், மாமனார்கள், மைத்துனர்கள், பேரன்மார்கள், சம்பந்திகள் ஆகியோரை யார் யாரையோ முன்பின் தெரியாதவர்கள் அல்ல. எல்லோருமே எதிரெதிர் அணியில் இருந்தாலும் உறவு முறை கொண்டவர்கள், இரத்த கலப்பு கொண்டவர்கள். விரோதிகள் முன்பின் தெரியாதவர்கள் என்றால் போரில் அவர்களை அலற வைக்கலாம். ஆனால் ஒருவருக்கொருவர் நெருங்கிய சொந்தம் என்ற நிலையில் அவர்களை கொல்ல மனம் வருமா? என்றாலும் கடமையை செய்தாக வேண்டும், தர்மம் செய்தாக வேண்டும். சொந்த பந்துகளை பந்தங்களை கொன்று விட்டுதான் தர்மம் செய்தாக வேண்டும் என்றால் அதற்கு தனது கடமையை விருப்பு வெறுப்பின்றி நிறைவேற்றுவதற்கு உரிய மனப்பக்குவம் வேண்டுமே. சாமானியமாக கிடைக்குமா இது? கடமையே பெரிது, சுற்றம், இரத்தம், பந்தம் எதுவும் பெரிதல்ல என்ற உணர்வில் மக்கள் வாழும் இடமல்லவா இதற்கு தோதானது. அந்த இடத்துக்கு மண்ணை மிதித்தால் தானே அந்த உணர்வு வரும். ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு விசேடமுண்டே விசேடமுண்டே. இன்றும் கூட இதை கண்கூடாக பார்க்கிறோமே. தஞ்சை மண்ணுக்குரிய கலை உணர்வு, செட்டிநாட்டு மண்ணுக்கு விருந்தோம்பலும் மரியாதையும் சுவையான உணவு வகைகளும், நெல்லை மாவட்டத்துக்குரியது வீரம், இப்படி இருக்கிறதே இன்றும் கூட. இந்த இடத்தை மிதித்தால் தான் இந்த உணர்வு வருமா? மற்ற இடத்தில் இந்த உணர்வுகள் வராதா என்று வினாவலாம். இதற்கு விஞ்ஞானபூர்வமாக விளக்கம் ஒன்றை கூறலாம். மற்ற இடங்களிலும் இவ்வகை உணர்வு ஏற்பட வழி உண்டு, மறுக்கவில்லை. என்றாலும் பல நூறு ஆண்டுகளாக ஓரிடத்தில் வாழும் மக்கள் தலைமுறை தலைமுறையாக சில குறிப்பிட்ட பண்புகளை பெற்றி போற்றி காத்து வருவதால் அந்த சூழ்நிலையிலேயே அந்தந்த பண்புகள் ஊறிக் கிடக்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு.
அந்த மண் வாசனையை முகரும் எவருக்கும் அந்த உணர்வுகள் ஏற்படும். அந்த மண்ணிலேயே ஒருவர் பிறந்து வளர்ந்திருந்தால் கண்டிப்பாக அந்த குலநலன் அவர் இரத்தத்திலேயே ஊறி கிடக்குமே. எனவே கடமைதான் பெரிது, பந்த பாசமல்ல என்று நினைப்பவர்களின் பூமி எது என்பதை கண்டுபிடிக்க கண்ணன் பாரதம் முழுவதும் சுற்றி வந்தானாம். ஆழ்ந்த சிந்தனையில் ஓரிடத்தில் அமர்ந்தானாம். அந்த சமயத்தில் கண்ணன் கண்ட காட்சி ஒன்று அவன் கவனத்தை கவர்ந்தது. ஒரு விவசாயி தனது நிலத்தில் தண்ணீர் பாய்ச்சிக் கொண்டிருந்தான். அவனுக்கு உதவியாக அவனது மகன் கிணற்றிலிருந்து தண்ணியை வாரி இறைத்துக் கொண்டிருந்தான். வயலுக்கு தண்ணீர் மளமளவென்று பாய்ந்தது. திடீரென வயலில் வரப்பொன்று உடைந்து விட்டது. வயலில் பாய்ந்து கொண்டிருந்த தண்ணீர் மளமளவென உடைப்பு வழியாக வெளியேறத் தொடங்கிவிட்டது. இப்போது குடியானவன் மகன் எழுந்து விரைந்து வந்து உடைப்பை அடைத்தான். மீண்டும் வயலில் தண்ணீர் தேங்கத் தொடங்கியது. கொஞ்ச நேரம் ஆனது. மீண்டும் வயலில் மற்றொரு உடைப்பு. இப்போது அந்த விவசாயி எழுந்து வந்து விரைந்து உடைப்பை அடைத்தான். இன்னும் சிறிது நேரம் கழித்து மீண்டும் உடைப்பு. இப்போது அந்த விவசாயி எழுந்தான். தனது அருகாமையில் அமர்ந்த அமர்ந்திருந்த தனது மகனின் தலையை தான் வைத்திருந்த அருவாளை வைத்து ஒரே போடாக போட்டான். மகன் இரத்த வெள்ளத்தில் மிதந்தான். அவனது தலையை துண்டித்து எடுத்து கொண்ட அந்த விவசாயி அந்த உடைப்பு ஏற்பட்ட இடத்திற்கு விரைந்து சென்று அந்த தலையை உடைப்பு ஏற்பட்டிருக்கும் இடத்தில் வைத்தான். இப்போது உடைப்பு ஏற்பட்ட இடம் கச்சிதமாக அடைபட்டு விட்டது. திருப்தியுடன் அதை கவனித்த விவசாயி சாவகாசமாக வந்து தான் கொண்டு வந்திருந்த கட்டு சாத மூட்டையை பிரித்து வைத்து கொண்டு ருசித்து சாப்பிடத் தொடங்கினான். கண்ணன் திடுக்கிட்டான். எப்பேற்பட்ட அசாதாரணமான சம்பவம் இது! சில நொடிகள் கழிந்தன. அதைத் தொடர்ந்து சிந்தனையும் தொடர்ந்தது. கடமையே பெரிது, பாசம் எதுவும் அதுவும் பெற்ற பாசம் கூட பெரிதல்ல. கடமையே பெரிது என்று எண்ணும் அந்த விவசாயி வாழும் இடமே புனிதமானது. இங்கேதான் கடமையின் புனிதத்துவத்தை நிலைநாட்ட நடக்கும் போர் நடந்தாக வேண்டும் என்று கண்ணன் தீர்மானித்தான். அதுதான் குருட்சேத்திரம். இந்த கதை உண்மையானதா, இதில் வரும் சம்பவம் உண்மையானதா என்று அணுகி ஆராய ஆராய்வதால் பயனில்லை. கடமையை தான் பெரிது என்ற சிந்தனை கோட்பாட்டை கடமை மூலம் இறைவன் என்ற மகாத்மா மகத்தான தத்துவத்தை உலகிற்கு எடுத்துரைக்க வந்த கண்ணனுக்கு ஒருவேளை இந்த சம்பவம் உண்மையாக நடந்திருந்தால் முன்னோடியாக அமைந்திருக்கலாம். எவ்வளவோ சாதாரணமான சம்பவங்கள் உலகில் நடந்து கொண்டிருக்கின்றன.
எவ்வளவோ அசாதாரணமான சம்பவங்கள் உலகில் நடந்து கொண்டு நடைபெறுகின்றன. அதில் ஒன்றாக இதுவும் இருக்கலாம். தவிர ஒரு விவசாயி தான் பெற்ற மகனையே படுகொலை செய்யும் அளவிற்கு, வயக்காடே பெரிது, பெற்ற பாசம் பெரிதல்ல என்று நினைக்கும் அளவுக்கு துணிவானா என்று கேட்கும் இடம் உண்டு. கேட்க இடம் உண்டு. ஆனால் இது விவசாயி. ஒரு விவசாயி தான் பெற்ற பிள்ளைகளை விட, பெற்றோர்களை விட, உற்றோர்களை விட, மனைவியை விட, ஏன் தன்னையே விட அதிகம் நேசிப்பது அவனது வயக்காட்டையே. கிராமவாசிகளுக்கு இது நன்றாக புரியும். கிராமத்தின் வாழ்வு முறையை அறிந்தவர்களுக்கும் இது நன்றாக தெரியும். ஆனால் அதனால் ஒருவேளை இந்த அசாதாரணமான சம்பவம் நடைபெற்றிருக்கலாம் என்று எண்ண இடம் உண்டு. ஒரு விவசாயியின் நிலபக்தியையும் அவனது மன போராட்டங்களையும் தவிர உணர வேண்டுமானால் புகழ்பெற்ற நாவலாசிரியர் ஜெரல்ட் பக் எழுதிய குட் எர்த் என்ற நாவலை கட்டாயம் படிக்க வேண்டும். எனவே குருட்சேத்திரத்தை கண்ணன் தர்ம பூ பூமியாக தேர்ந்தெடுத்த காரணம் இதுதான் என்று இன்றும் கூட ஹரியானா மக்கள் உறுதியாக நம்புகின்றனர்.